பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில் இன்றைக்கி Onam celebration. அத்தைப்பூ கோலம் போட பூ கொண்டு போக சொல்லியிருக்காங்க. மகா காலையில் எழும்பி பூ பறிக்க போயாச்சு. இந்த மாதிரி நாட்களில் மட்டும் காலையில் சீக்கிரமாக தூக்கம் எழும்புவாங்க. இல்லைன்னா எட்டு மணி ஆனாலும் தூக்கம் எழும்ப வைக்கிறது பெரிய பாடு. செம்பருத்தி பூ தான் நிறைய நின்றுச்சு, கலர் கலராக நின்றுது. ஒரு நாலஞ்சு கலரில் பறிச்சு வச்சுருந்தா அதை கூடவே மேரி கோல்டு, காக்ஸ் காம்பெல்லாம். காலையில் டைம் இல்லை இருந்தாலும் முடிஞ்ச அளவு கொஞ்சம் பறிச்சு கொடுத்துட்டேன். அண்டுனே ஒரே ஒரு நாள் தான் அவங்களும் ஸ்கூலில் கலர் ட்ரெஸ்ஸும் போட முடியும். அதனால செம்ம ஹாப்பியாக ஸ்கூலுக்கு போனாங்க. இன்றைக்கி மண் சட்டியெல்லாம் எப்படி சீசனிங் பண்ணி யூஸ் பண்ணுறீங்க சொல்லித்தாங்கன்னு காத்திருந்தாங்க. என்னோட சீசனிங் ரொம்ப ஈஸிங்க. எங்கள் அம்மாவும் சரி எங்கள் மாமியாரும் சரி சட்டி வாங்கியாச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, விறகடுப்பில் சோறெல்லாம் வச்சதுக்கப்புறமா கொஞ்சம் தீக்கனல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் சட்டியில் தண்ணியை ஃபில் பண்ணி வச்சுருவாங்க சூடாகிறதுக்கு. அது வந்து நல்லா கொதிச்சுட்டே இருக்கும். இது மாதிரி நாலஞ்சு நாள் பண்ணுவாங்க. அடுத்த நாள்லேருந்து சோறோ இல்லை மீனோ இல்லை பொரியல் பண்ணனா எது வேணாலும் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நானும் அதே தான் ஃபாலோ பண்ணுறேன். ஆனால் இப்போ நமக்கு வந்து கேஸ் ஸ்டவ்ல எல்லாம் ரொம்ப நேரம் வைக்க முடியாது பார்த்தீங்களா. வீட்டில் டெய்லியுமே முட்டை அவிக்கிறது வழக்கம். ஸோ புதிய சட்டியில் ஒரு நாலஞ்சு நாள் போல் முட்டையை வேக வைப்பேன். அதுக்கப்புறமா வழக்கம் போல் பொரியல் குழம்பு என்ன பண்ணணுமோ அதுக்கு வந்து யூஸ் பண்ணிடுவேன். இவ்வளோ தான் என்னோட சீசனிங். ரொம்ப ஈஸி, சட்டியுமே நல்லா தான் இருக்குது. நான் பண்ணால் லஞ்ச் மெனு லாங் வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணியாச்சு, வேணா செக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.